தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள பிஸ்மி உணவகத்தில் வாங்கிய பிரியாணியில் பல்லி கிடைந்ததால் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள பிஸ்மி உணவகத்தில் வாங்கிய பிரியாணியில் பல்லி கிடந்ததால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பல்லி கிடந்த பிரியாணியை சாப்பிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் தாமோதரன், என்ன ஏற்பட்டது, என்ன நடந்தது, விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
பல்லி இறந்து கிடந்த பிரியாணியை சாப்பிட்டதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது கொருக்குப்பேட்டை பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை வள்ளலார் நகர் பகுதியை சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் நேற்று கொருக்குப்பேட்டை பகுதியில் உள்ள பிரபல பிரியாணி கடையில் நேற்று இரவு சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கிறார். மேலும் வாங்கிய பார்சல்களை வீட்டிற்கு சென்று மொத்தமாக அனைவரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து உணவருந்திருக்கிறார்கள். இந்நிலையில் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ராஜ்குமாருடைய மனைவி சுவாதி மற்றும் அவருடைய இரு மகன்கள் வாந்தி எடுத்துள்ளனர். உடனடியாக பிரியாணியை பரிசோதனை செய்ததில் அதில் இறந்த நிலையில் பல்லி ஒன்று இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உடனடியாக ராஜ்குமார் மற்றும் அவரது மனைவி சுவாதி, 2 மகன்கள், அது மட்டுமல்லாது ராஜ்குமாருடைய தாயார் ஜெயந்தி என ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 5 பேரும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக உணவகத்திடம் கேட்கும் பொழுது பார்சல் நீங்கள் வாங்கி சென்று கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலாகுது, இப்பொழுது வந்து குற்றம் சாட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு தகவலையும் உணவக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஸ்டான்லி மருத்துவமனையில் இது குறித்து கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட இவர்கள் உணவு அருந்தி அரை மணி நேரத்திற்கு மேலாகிறது. தற்பொழுது அவர்களுக்கு அந்த உணவு ஒட்டுமொத்தமாக எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் அவர்களுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.